Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் பதினைந்து இறைவார்த்தை இருபத்தி ஆறு. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன் என்றார். நாம் திருமுழுக்கின் வழியாக தூய ஆவியின் அருட்பொழிவை பெற்றுள்ளோம். நம் விசுவாசம் நம்மில் செயல்பட வேண்டும். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் இயேசுவுக்கு சான்று பகரும் வாழ்க்கை வாழவே இறைவன் விரும்புகின்றார். இறைவனின் வார்த்தையை அறிவிக்கும் பணியில் உள்ளவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். சாட்சிய வாழ்வு என்பது அவ்வளவு எளிதானதல்ல. எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் வாழ்வில் இருக்கும். இவையெல்லாம் இருக்கும் என எதிர்பார்த்து நற்கருணை ஆண்டவரோடு இணைந்து தூய ஆவியின் வழிகாட்டுதலில் வாழ்ந்து போராடினால் நிலையான வாழ்வை பெற முடியும். அன்பானவர்களே, ஜபத்திலும் தவத்திலும் வாழ்ந்து சிறு வயதிலேயே புனிதரான டொமினிக் சாவியோவின் திருவிழாவை கொண்டாடும் இன்று அவரது தூய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். அவரில் தூய ஆவி செயலாற்றிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அறிந்து கொள்வோம் வாருங்கள். இவர் ஏப்ரல் இரண்டாம் நாள் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதில் இத்தாலியில் பிறந்தார். நான்கு வயது முதலே தூய ஆவியால் நிரப்பப்பட்டு இயேசுவை தனிமையில் நற்கருணையில் சந்தித்து ஜெபிக்கவும் மரியன்னையிடம் நிறைந்த பக்தியும் கொண்டு வளர்ந்தார். இவர் புனித டான்போஸ்கோவின் பள்ளியில் சேர்ந்து பயின்று கல்வி கற்று வந்தார். நற்கருணை ஆலயத்தில் நிறைய நேரத்தை இயேசுவை துதிப்பதிலும் ஜெபிப்பதிலும் காட்சிகள் காண்பதிலும் தீராத தாகம் கொண்டிருந்தார். தூய வாழ்வு வாழ்ந்தார். பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் தான் வாழ்ந்த பதினான்கு ஆண்டுகளுக்குள் நற்கருணை பக்தியால் செய்து முடித்தார். அதன்படி ஒரு நாள் இரவு நேரம் புனித தொன்போஸ்கோ தூங்கிக் கொண்டிருந்தார். அவரை ஓடி வந்து இவர் அழைத்து, ஃபாதர், உங்களால் ஒரு உதவி வேண்டும், என் கூட வாருங்கள் என்று வேகமாக தூரின் நகரின் ஒரு தெருவில் உள்ள வீட்டை அடைந்து வீட்டை தட்டினார். ஃபாதரும் உடன் சென்றார்கள். கதவு திறந்ததும் உள்ளே மரணப்படுக்கையில் ஒரு மனிதனையும் சுற்றி பெண்கள் நின்று அழுவதையும் கண்டார்கள். ஃபாதரை பார்த்ததும் அம்மனிதனின் மனைவி ஓடி வந்து, ஃபாதர், என் கணவர் நல்ல கிறிஸ்தவ வாழ்வு வாழவில்லை, அஞ்ஞானி ஃபாதர். ஆனால் இறக்கும் தருவாயில் மனம் மாறி பாவ மன்னிப்பும் அவஸ்தை பூசலும் பெற வேண்டும் என்று விரும்பினார். அவர் சொன்னவுடன் அவர் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியாமல் கலங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் இங்கு வந்தது ஆச்சரியமாக உள்ளது என்றார். விரைவாக அம்மனிதன் பாவ சங்கீர்த்தனம் செய்து அவஸ்தை பெற்றுக்கொள்ள அவன் நன்மரணம் அடைந்து அவனது ஆன்மா விண்ணகம் செல்வதை புனித தொன்போஸ்கோ கண்டார். இதே போல பல அற்புதங்களையும் இவர் டொமினிக் சாவியோ வரலாற்றில் எழுதி வைத்துள்ளார். இவையே இவருக்கு புனிதர் பட்டம் பெற மிக மிகவும் உதவியாக இருந்தது. குருவாக படித்து கொண்டிருக்கும் பொழுதே பதினான்காம் வயதில் இறைவனால் அழைத்து கொள்ளப்பட்டார். இவருக்கு திருத்தந்தை இரண் பனிரெண்டாம் பத்திநாதரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பனிரெண்டாம் நாள் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. பீட சிறுவர்களின் பாதுகாவலராக போற்றப்பட்டார். ஜபம். அன்பு தந்தையே இறைவா, உம் மிகுதியான அன்பிற்காக உம்மை புகழ்கின்றோம், போற்றுகின்றோம், நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாள் பற்றாது அப்பா உம்மை போற்றி புகழ தூய ஆவியார் வழியாக நீர் எமக்கு தந்த அனைத்து கொடைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இன்றைய புனிதரைப் போல உம்மை நான் எங்கள் வாழ்வின் எல்லாமாக கொண்டு நாங்கள் வாழ பல அற்புதங்களை காண வரம் தாங்கப்பா. நாளைய நாள் உம் அருளின் நாளாகவும் ஆசிரியர் நாளாகவும் அமைய செய்யுங்கள் தந்தையே. ஆமேன்.
பரிசுத்தாவியே என்னில் வாருமே, தெய்வீக சக்தியால் என்னை நிரப்பும். பரிசுத்தாவியே எங்கள் துணையாளரே, அபிஷேகத்தாலே வழி நடத்தும். பரிசுத்தாவியே என்னில் வாருமே, தெய்வீக சக்தியால் என்னை நிரப்பும். உலகம் எங்கும் ஒளியை தூவிட தீயாய் மாற்றிடுமே. சோர்வுகள் எல்லாம் நீக்கி என்னில் வல்லமை தாருமே. உன்னத சக்தியே தூய ஆவியே என்னில் வாருமே. உன்னத சக்தியே தூய ஆவியே என்னில் வாருமே.
Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.